தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை அவர்கள் இயேசு தாழ்ச்சியின் வழியாக இவ்வுலகிற்கு வந்தார் என்று, நமக்கான புதிய வழிகளை அவர் திறக்கின்றார் என்றும் குறுஞ்செய்தி ஒன்றில் பதிவிட்டுள்ளார். கிறிஸ்து பிறப்பு காலம் என்ற தலைப்பில் இவ்வாறு குறுஞ்செய்தி வழியாக தனது கருத்துக்களை பதிவிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், கிறிஸ்து நமக்கான இலக்கினை சுட்டிக்காட்டுகின்றார் என்றும் அச்செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தாழ்ச்சியின் வழியாக இவ்வுலகிற்கு வந்த இயேசு கிறிஸ்து நமக்கான புதிய வழிகளை திறக்கின்றார், புதிய பாதைகளை நமக்கு சுட்டி காட்டுகின்றார், நமக்கான இலக்கை அவர் வெளிப்படுத்துகின்றார் என்பதை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் குறுஞ்செய்தி வலியுறுத்துவதாகும். ஆம், திருத்தந்தை அவர்களுக்காக நாம் ஒவ்வொருவரும் சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம். அவரது உடல்நலத்திற்காகவும் ஜெபிப்போம். ஆமேன்.